ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, சரியான ஸ்மார்ட்டான ஆளாக இருக்காருங்க. ஏன்னா இந்த வீட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அது எல்லாத்துக்கும் காரணம் இப்போதைக்கு இல்லை, எப்போவுமே ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு. இத்தனை நாளாக இந்த வீட்டில் வந்து பொறுமையாக இருந்தார். இனிமேலும் பொறுமையாக இருக்கிறதுக்கான அவசியம் இருக்காது. ஏன்னா எல்லாமே யாரால நடக்குது அப்படின்றது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் மல்லி மேலே அனாவசியமாக எந்த ஒரு இதுவும் பழியும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்கார். இப்போ வாச்சும் உங்களுக்கு புத்தி வந்துச்சு நம்ம விஜய் சார், கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் நீங்கள் நிறையவே நம்ம மல்லியை நம்பலாம். ஏன்னா அவங்க எல்லா விதத்துலையும் நல்லவங்களாக தான் இருக்காங்க, நல்லபடியாக தான் நடந்துக்கிறாங்க. நீங்கள் தான் அவங்கள தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு சொன்னாலும் என்னதான் இந்த வேதாளத்துக்கு முருங்கை மரம் ஏறினாலும் அதோட புத்தி எப்போவுமே அந்த இறங்கு இறங்குன்னு சொன்னாலும் ஏறி ஏறி உட்காந்துக்குமோ, அது மாதிரி தான் நம்ம விஜயும். என்னதான் நம்ம அறிவுரையெல்லாம் சொன்னாலும் அவங்க அக்கா அப்படின்ற ஒன்று வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன சொல்லுதோ அது மட்டும்தான் தலையாட்டுவார், வேறு எதுக்கும் அவர் தலையாட்ட மாட்டார். அப்படிப்பட்ட அவர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. சரி, அது நமக்கு தேவையில்லாது. இன்னொரு பக்கம் இந்த மல்லி இருந்துக்கிட்டு சாப்பாடு வந்து அழகழகாக செஞ்சு வகை வகையாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம அரவிந்த் அவர் இருந்துக்கிட்டு விஜய் சார்கிட்ட கேட்குறாரு, எத்தனையோ முறை ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் நம்ம மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பிளான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்காங்க. உங்கள் மனசுலேயும் அதை பதிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் அது எதையுமே காதில் வாங்கலை. அது காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னதும், அது ஒன்றும் இல்லை, வெண்பாவும் சரி என்னுடைய மல்லியும் சரி ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான், எப்போவுமே முக்கியம்தான், அவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு கண்ணாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இவங்க பெரியம்மா இருக்கிறாங்களே அவங்க வந்துக்கிட்டு, பாத்தியா புள்ள, நான் தான் சொன்னேன்ல மாப்பிள்ளைக்கு உன் மேலே இருக்கிறது காதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ தான் அதை புரிஞ்சுக்கல, ஆனால் இன்றைக்கி பாரு எல்லாமே நிரூபணமாயிடுச்சு, இதுக்கு மேலேயும் நீ வந்து அவரை சந்தேகப்படுறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் சத்தியமாக நல்லா இல்லை, அதெல்லாம் விட்டுரு. ஏன்னா நம்ம மாப்பிள்ளை வந்து எப்படிப்பட்டவரும் உனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே அவரை வந்து நீங்கள் சங்கடப்படுத்துகிற மாதிரியோ தர்ம சங்கடம் பத்துற மாதிரியோ எதாவது நடந்துக்குன்னு வச்சுக்கோ, அது அவருக்கும் கஷ்டம் நமக்கும் கஷ்டம், அதனால் கொஞ்சம் புரிஞ்சு வாழ்கிறது வழியே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி, இப்படி சொன்னவருக்கு வாய்க்கு நம்ம சக்கரை தான் போடணும், ஆனால் நம்மளால் முடிஞ்சது ஒரு நல்ல சமையலை செஞ்சு எடுத்துகிட்டு போய் அவர் அசத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ராஜேஷ் இருந்துக்கிட்டு இத்தனை நாளாக அந்த விஜய் இருந்துக்கிட்டு எத்தனையோ தடவை அந்த மல்லியை வந்து அப்படி இப்படி வீட்டை விட்டு தோத்துறான் அப்படின்லாம் சொல்லியிருக்கான். ஆனால் அவன் மனசில் அவள் என்னவா இருக்கா, அவளுக்கும் இவனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது நீ தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவளை வந்து யாரோ ஒருத்தர் மாதிரியே நடத்து, நீ யார், எந்த ஊர், எதுக்காக வந்த, வேலைக்காரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை முடிஞ்ச அளவுக்கு அசிங்கப்படுத்தி அனுப்பு, அதுக்கப்புறம் அவள் வாயவே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வர, யாரும்மா நீ புதுசாக சேர்ந்துக்க வேலைக்காரியா அப்படின்னு வெளியவே சாப்பாடை கொடுத்துட்டு போயிடணும், அதை விட்டுட்டு உள்ளாலாம் வர உனக்கு யார் அந்த தைரியத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்க. உடனே இல்லைங்க நான் சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்கிட்ட குடும்பம் நான் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு வர, யார் சார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க என்னோட ஒய்ஃப் மல்லி தான், நீங்கள் இதுக்கு முன்னே இவங்களை பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், என்னது இவங்க ஒய்ஃபா, என்ன சொல்கிறீங்க சார், என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க என்னோட ஒய்ஃப் தான், எப்போவுமே அவங்க சாப்பாடு கொண்டு வராங்க, நீங்கள் தான் வேலைக்கு புதுசு, அதனால் அவங்கள வேலைக்காரங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க, எப்போவுமே அவங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை இருக்கணும், எப்போவுமே இருந்து தான் ஆகணும், ஏன்னா அவங்க பாஸோட ஒய்ஃப், இதுக்கு மேலேயும் அவங்கள மரியாதை எல்லாம் பேசுனீங்க நீங்கள் வந்து வேறு வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரங்களை மிரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்த உடனே போய் ஃபோன் பண்ணி சொல்ல, இதுக்கப்புறமா சிசிடிவி கேமராவில் என்ன நடக்குது என்ன அப்படின்றது எல்லாத்தையும் விஜய் இருந்துக்கிட்டு அந்த சிசிடிவி கேமராவில் பார்க்குறப்ப தான் சிஸ்டமில் எல்லாமே தெரிய வருது. ஓஹோ, யாரோ ஒருத்தர் சொல்லி தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கையும் களவுமா பிடிச்சி விசாரிச்சதுக்கப்புறம் தான் தெரிய வருது இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விஜய் என்ன முடிவு எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.